Welcome to Madras Veettu Samayal. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து லெமன் கிராஸ் செடி தான். ஸோ ரொம்பவே சூப்பராக க்ரோத் ஆகிருக்கு. என்னடா இப்படி கீழெல்லாம் காஞ்சி போயிருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ உங்களுக்கு காமிக்கலான்னு தான் காஞ்சி போய் நான் எடுத்திருக்கேன். நான் இதோட மண் கலவை வந்து ஆஸ் யூஷுவல் தான். ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு துளு உரம் அப்படி தான் கொடுத்துருக்கேன் நான். சும்மா ஒரே ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே யார்கிட்டயாவது இருந்ததுன்னா ஒரே ஒரு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இப்படி இந்த இதை வந்து வேற வச்சிங்கனாலே நல்லா துளுத்து வந்தது. நர்சரியில் வாங்கணுன்னா இப்போல்லாம் 40 ருபீஸ் அப்படின்னு விற்கிறாங்க. எல்லா நர்சரியிலையுமே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த செடி உங்கள் வீட்டில் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. டெய்லி லெமன் டீ வந்து நீங்கள் போட்டு குடிக்கலாம். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இல்லைன்னா அந்த ஸ்டெம்மை நல்லா நசுக்கிட்டு அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி நீங்கள் சுகர் ஆட் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற்றும். அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத கொழுப்புக்கள், கெட்ட கொழுப்புக்கள் அதெல்லாம் கரையும். அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ் கூட இது பண்ணும். நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நைட்டில் தூங்கிறதுக்கு முன்னாடி டெய்லி ஒரு கிளாஸ் எடுத்திங்கன்னா தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு கூட நல்லா வந்து தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இது. ஸோ இது யார் யார் தவிர்க்கணுன்னா ஃபீட் பண்ணுறவங்க, குழந்தைங்க ஃபீட் பண்ணுறவங்களும் மாசமாக இருக்கவங்க மட்டும் இதை வந்து சாப்பிடக்கூடாது. மீதி யார் வேணாலும் எந்த ஏஜில் வேணாலுமே எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ நல்லது. அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த லெமன் கிராஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டைஜஷன்லாம் சரியாகும். வயிற்றில் வந்து நல்லா அமிலம்லாம் நல்லா சுரக்க வச்சு நல்லா டைஜஷன் ஆகும் உங்களுக்கு. அப்போ வந்து கொழுப்பு உடம்புல சேராது, வயிற்று பகுதியிலலாம் கொழுப்பு சேராது. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாங்கி வளர்க்கலாம். லோ மெயின்டெனன்ஸ் தான் அதிகமாக இதில் வந்து எந்த பூச்சி தொல்லை அந்த மாதிரி எதுவும் வரதில்லை. செடி வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து தொட்டி ஃபுல்லாக செடி ஆகிடும். அப்போ நீங்கள் வந்து செடி வந்து மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இதில் வேர், இந்த காஞ்சி போன இலைகள், ஸோ இது ஸ்டெம்மு, அந்த தண்டு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் எதுவுமே வேஸ்ட்டே ஆகாது உங்களுக்கு. இந்த காஞ்சி போயிருக்க இந்த இலைகளெல்லாம் எடுத்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவினிங் டைமில் வந்து புகை போடும்போது இதை வந்து சேர்த்தி புகை போட்டிங்க அப்படின்னா கொசுவே வரதில்லை. ஸோ அவ்வளோ நல்லது. நல்ல வீட்லேயும் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நல்ல ஒரு வைபாக இருக்கும் அது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இது பண்ணணும். இதில் பூச்சி தொல்லையோ மற்றபடி வேரழுகளோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நான் பார்க்கல. ஈஸியாக வளரக்கூடியது. நீங்கள் இதை டெய்லியும் பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. தண்ணி மட்டும் தினமும் கொடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், சூப்பராகவே வளருது. கண்டிப்பாக நீங்களும் இந்த செடியை வந்து உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த லெமன் கிராஸ் வந்து எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறது, ரொம்ப நாளைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவு வந்து நம்மளுக்கு வந்து லெமன் கிராஸ் கிடச்சிருக்கு. ஸோ வந்து இது எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். நான் காஞ்ச இலை, பச்சையாக இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தொட்டி வந்து இப்படி தான் இருக்குது. இந்த துளிர் மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா, இது வந்து ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்தது. ஸோ உங்களுக்கு காமிக்கலாமே தான் பாருங்கள். கட் பண்ண கட் பண்ண செடி வந்து பட்டு போய்டும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி துளுத்து துளுத்து மடி மடியும் உங்களுக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் காஞ்சி போன இந்த மாதிரி புல்லெல்லாம் இங்கே இப்படி வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து பிளான்ட் வந்து இன்னுமே நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்கும். முக்கியமாக வந்து இதில் வந்து ஷாம்பு, அதுக்கப்புறமா வாசனை திரவியங்கள், சென்ட்டு அந்த மாதிரி எல்லாமே ஸோ தயாரிக்கிறதுக்கு இதை வந்து மூலப்பொருளாக பயன்படுத்துகிறாங்க இந்த லெமன் கிராஸோட எண்ணெயை. ஸோ அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, ரொம்பவே நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குது. இது நம்ம ஈஸியாக வீட்டில் மெயின்டெனன்ஸே இல்லாமல் வளர்க்கக்கூடியது. ஸோ வந்து பாருங்கள், இப்போ கட் பண்ண உடனே அப்படி ஒரு வாசனை கம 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 நல்லா வாசனை அடிக்குது. ஸோ வந்து டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டீ போட்டுட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு 4-5 இது லெமன் கிராஸை கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே வந்து ஸோ மசாலா டீ விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ வந்து நான் என்னோடய அனுபவத்தில் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க, அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கவங்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தணும். நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒரு ஸ்டெம்மு இல்லை வேர் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். ஸோ இதை நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி ஈஸியாக வரும் பாருங்கள். இதை வந்து அப்படியே இப்படி இப்படி வளைச்சி எடுத்திங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் யார்கிட்டயா இருக்குதுன்னா கூட நீங்கள் வந்து கேட்டு நடவு பண்ணலாம். ஸோ வந்து இப்படி லைட்டாக இப்படி குழி பறிச்சுட்டு இதை வந்து இப்படி ஊனி விட்டுருங்க. ஊனி விட்டுட்டு ரெகுலராக தண்ணி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து வளர்க்கலாம். ஸோ நல்லா துளுத்து வளர்கிற வரையும் நிழல் பாங்கான இடத்துல ஒரு செமி ஷேடில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக பிடிச்சி வளர்ந்துரும். இதுக்கு பெரிய தொட்டிலாம் ஒன்றும் தேவை கிடையாது. இந்த 20 லிட்டர் வாட்டர் can, இந்த 5 லிட்டர்ஸ் வாட்டர் can அந்த மாதிரி இதில் வச்சிங்கனாலே ஈஸியாகவே வளரும். இந்த லெமன் கிராஸ் புல்லை எடுத்துகிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து எங்கே தப்பமாக இருக்கோ அந்த ஸ்டெம் கிட்ட வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இப்படி கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி நுனி பகுதியும் கட் பண்ணிக்கணும். நீங்கள் நுனி பகுதி நல்லா இருந்தது அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. காஞ்சி போன மாதிரி பழுத்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஸோ அந்த பகுதியை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், கட் பண்ண பின்னாடி இப்படி தான் இருக்குது. ஸோ அதோட சென்டர் பார்ட் வந்து இப்படி தான் இருக்குது. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி சிறு சிறு பகுதிகளாக கட் பண்ணி எடுத்துட்டு, ஸோ இதை நீங்கள் வந்து நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வெளியும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 6 மாதம் வரையும் ஒன்றுமே ஆகாது, கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஸோ டீலாம் போட்டுட்டு இறக்கும்போது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி இறக்கலாம். இல்லைனா சுடுதண்ணிலையும் போட்டு நீங்கள் குடிக்கலாம். ஸோ 2 டைப்பாக வந்து இதை வந்து டீ போட்டு குடிக்கலாம். நம்ம பால்லையும் ஆட் பண்ணி குடிக்கலாம், இல்லைனா சுடுதண்ணிலையும் ஆட் பண்ணி குடிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம் லெமன் கிராஸ் டீ எப்படி போடுறதுன்னு சொல்லி. ஸோ லிங்க்கு வேணால் நான் பின் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து இந்த லெமன் கிராஸ் வந்து ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு இல்லை அம்மா யாராச்சும் வராங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து இதை வந்து கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா இந்த பிளான்ட் வந்து ஈஸியாக வளர்ந்துரும். ஸோ வந்து நிறைய நம்மளுக்கு ஸ்டோரேஜ் கிடைக்கும். நம்மளை யூசேஜ் போக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் அவங்களுமே ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து மெயின்டைன் பண்ணணும். காஞ்சது தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சையாக இருக்கிறது எல்லாமே அந்த ஸ்டெம் அந்த நுனியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. காஞ்சதையும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. புகை போடும்போது இதை யூஸ் பண்ணிங்கன்னா கொசு பூச்சி அந்த மாதிரி எதுவும் வராது. வீட்டில் வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ இதை வந்து நல்லா நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், லெமன் கிராஸ் நல்லாவே காஞ்சிடுச்சு. ஸோ இப்படி தான் இருக்கும் அது. பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஸோ வந்து டீ பவுடரில் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெளியும் வைக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம். எப்படி வேணாலும் ஸ்டோர் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இடையில இடையில வெளியில் வச்சுருந்தீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்பப்போ நல்லா குலுக்கி விட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்படி தான் இதை வந்து ஸ்டோர் பண்ணணும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். பாருங்கள், நம்ம லெமன் கிராஸ் நட்டு வச்சு 10 டேஸ் ஆகுது. நல்லா குருத்து வந்து பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் ஈஸியாக வளரக்கூடியது. ஸோ அதோட வளர்ச்சி உங்களுக்கு காமிக்கலாமேன்னு தான் எடுத்தேன் நான் இதை. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி விட்ட லெமன் கிராஸும் பாருங்கள் எந்த அளவு வளர்ந்துருக்குன்னு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளருது.
நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க இந்த லெமன் கிராஸ் செடி 5 லிட்டர் வாட்டர் can 12 inch பாட்டில் தான் சூப்பராகவே வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இவங்களை அடிக்கடி மொட்டை அடித்து விட்டாலுமே ரொம்ப ஹாப்பியாகவே வளர்ந்து வளர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இதோட பயன்கள்லாம் நம்ம பார்க்கலாம். நான்வெஜ் சமைக்கும் போதும் இதை ஆட் பண்ணி சமைக்கலாம், டீ போடலாம், அதுக்கப்புறமா வந்து ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணலாம். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 2 விட்டமின் இ கேப்சூல்ஸ், அதுக்கப்புறமா பாதாம் ஆயில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஃபேஷியலுக்கு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இது வந்து நறுமண தைலமாகவும் யூஸ் பண்ணுறாங்க, சென்ட்டு தயாரிக்கும் போது பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கனால மூலிகை செடி, அதுக்கப்புறம் மருந்தெல்லாம் செய்யும் போதும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதுதான் இதோட யூசஸ் வந்து நிறையாவே இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வளர்த்தணும். லோ மெயின்டெனன்ஸ் தான். ஸோ அதிக பராமரிப்பே இல்லாமல் இவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து இந்த லெமன் கிராஸ் செடியில் வந்து இருக்குது. உங்கள் வீட்டில் லெமன் கிராஸ் செடி இருக்கா, நீங்கள் வளர்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தொல்லைலாம் எதுவுமே இல்லை. என்னென்னா அதிகமாக வளர்ந்துருச்சு அப்படின்னா வேர் சுற்றிக்கும், அப்போ நீங்கள் பாட் மாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு வாரம் நீங்கள் தண்ணி கொடுக்காம இருந்தீங்கன்னா சின்ன செடியாக இருந்ததுன்னா காஞ்சி போயிடும். ஒருவேளை நல்லா புஷ்ஷியாக பெரிய செடியாக இருந்ததுன்னா ஒரு வாரம் கழித்து நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கூட மறுபடியும் துளுத்து வந்துடும். ஸோ அது மட்டும்தான் நீங்கள் வந்து கவனிச்சிக்கணும். ஸோ இந்த செடியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.